ஓம் சாந்தி. இன்று நாம நேர்மை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குணத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தருமே நேர்மையாக இருக்க கற்றுக்கொள்ளணும். நேர்மை அப்படிங்கிறது வந்து உண்மையாக இருக்கிறது. நம்ம நேர்மையாக இருக்க விரும்புகிறோம் அப்படின்னா நம்ம உண்மையை பேசணும். மேலும் நேர்மை அப்படிங்கிற அந்த குணத்தை நமக்குள்ளார கடைபிடிக்கும் பொழுது, நம்ம நேர்மையாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு தார்மீகமான குணம் வந்து வளர ஆரம்பிக்குது. நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னா நல் ஒழுக்கங்கள் வந்து நமக்குள்ளார வர ஆரம்பிக்குது. இது போல நேர்மையாக இருப்பதனால பல நன்மைகள் வந்து நமக்குள்ளார வர ஆரம்பிக்குது. நம்ம நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை, நிறைய கட்டுக்கதைகளை நம்ம ஞாபகத்துல வைக்கணும், உருவாக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அதாவது ஒரு பொய் வந்து இரண்டு பொய்களாக வந்து மாறுது. நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு பொய் சொல்றோம் அப்படின்னா அதை நியாயப்படுத்துறதுக்காக நம்மளே இன்னொரு பொய்யை வந்து உருவாக்குறோம். இப்படியெல்லாம் நிறைய கட்டுக்கதைகளை யோசிக்கணும், அதை ஞாபகத்துல வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நேர்மையாக நம்ம இருந்தோம் அப்படின்னா, ஒரு விஷயத்த ஒரு பொய்யை சொல்லிட்டோம் அப்படின்னா அதை நியாயப்படுத்துறதுக்காக எத்தனை பொய்களை வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா தான் மனிதர்கள் வந்து நம்மளை நம்புவாங்க. இப்போ வந்து ஒரு பொருள் வந்து தரமில்லாத பொருளாக இருக்கு, அதை விற்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பொய்களை சொல்லி நம்ம வந்து வித்துடுறோம். மனிதர்களுமே அதை வாங்கிடுறாங்க. ஆனா அதை பயன்படுத்தி பார்க்கும் பொழுது அதனுடைய தரம் எப்படிங்கிறது வந்து தெரிய ஆரம்பிக்குது. அப்ப தானாகவே என்ன ஆகுது, நம்ம மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுது. அதனால எவ்வளோ முடியுமோ எல்லா செயல்கள்லையுமே நம்ம வந்து நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா தான் மனிதர்கள் வந்து நம்ம மீது நம்பிக்கை வைப்பாங்க. நம்ம நேர்மையா இருந்தோம் அப்படின்னா திருப்தியாக இருப்போம், மன நிறைவோடு நம்ம இருப்போம். எந்த மன அழுத்தமும் நமக்குள்ளார இருக்காது, பதட்டமும் இருக்காது. எந்த செயலை எப்ப எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து நேர்மையா இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்குது. மக்கள் நிறைய விரும்புவது எதை விரும்புறாங்க அப்படின்னா நேர்மையா இருக்கக்கூடிய மனிதர்களை தான் வந்து விரும்புறாங்க. ஆகையினால நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செயல்கள்லையுமே நேர்மை அப்படிங்கிற அந்த உண்மையான குணத்தை நமக்குள்ளார கடைபிடிப்போம். நல்லது. ஓம் சாந்தி.